உணவு சரித்திரம் எழுதியவர் முகில். பகுதி 7. கேசனோவா ரகசியம். சாக்லேட். வயிற்று வலிக்கு ஒருத்தன் வைத்தியர்கிட்ட மருந்து கேட்டான். அவர் ஒரு புட்டியை கொடுத்தாரு. இந்த மருந்தை டெய்லி நீ 3 வேளை குடி, ஆனால் ஒரு நிபந்தனை, நீ குடிக்கிறப்ப குரங்கை நினச்சிக்க கூடாதுன்னு. ஆனால் அவன் எப்போல்லாம் அந்த மருந்தை குடித்தானோ அப்போல்லாம் அந்த குரங்கை நினைக்காம இருக்க முடியல. காலையில் எழுந்ததும் பல்ல கூட விளக்காமல் காகிதத்தை உறுத்து சாக்லேட்டை ஒரு கடி கடிக்கிற நமக்கு தயிர் சாதத்துக்கு கூட சாக்லேட் தொட்டு சாப்பிட்ற இளம் பெண்கள்லாம் இருக்காங்க. சாகிறதுக்கு முன்னாடி என் வாயில் பால் ஊற்றாதீங்க, சாக்லேட் கொடுங்கன்னு கேட்குறவங்க கூட இருக்காங்க. சரி, எங்கேருந்து உருவாச்சு இந்த சாக்லேட்டு? அதை உலகுக்கு அறிமுகப்படுத்தினது யார் தெரியுமா? குரங்கு தான். கிறிஸ்து பிறக்கிறதுக்கு சுமார் 600 வருஷங்களுக்கு முன்பு அமேசான் காடுகளில் சில குரங்குகள்லாம் வழக்கத்தை விட ரொம்ப உற்சாகமாக திரிவறத மனுஷன் பார்த்தான். சேட்டை தான் பண்ண குரங்கு, எப்படி இது இவ்வளோ உற்சாகமாக இருக்குன்னு அது பின்னாடியே போய் பார்த்தான். அப்போ தான் அந்த குரங்குகள்லாம் ஒரு மரத்தில் ரக்பி மாதிரி இருந்த ஒரு பழத்தை எடுத்து கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்குங்க. அந்த பழத்தில் இருக்கிற சதைப்பகுதியில் மட்டும் தின்னுட்டு கொட்டையெல்லாம் அரைகுறையாக கடிச்சு துப்பி இருக்கு. பழங்களை சாப்பிட்ட அப்புறம் குரங்கு கிட்ட உற்சாகம் கூடியதை மனுஷன் கவனிச்சான். ஓ, இதுதான் அந்த விஷயமான்ட்டு மனுஷன் அந்த பழங்களை பறித்து சாப்பிட ஆரம்பித்தான். சதைப்பகுதி கொஞ்சம் இனிப்பாகவும் விதைகள் கொஞ்சம் கசப்பாகவும் இருந்தது. அதான் அதோட சுவை மனுஷனுக்கு பிடிச்சி போச்சு. அந்த மரம் தான் கோகோ மரம். அதுதான் கோகோ பழம். குரங்கு கடித்து துப்பிய அந்த விதைகள் தான் சாக்லேட் தயாரிக்க தேவையான மூலப்பொருளான கோகோ பீன்ஸ் அல்லது கோகோ வெண்ணெய் எடுக்கிறது. இதுதான் சாக்லேட்டுக்கும் குரங்குக்குமான நூற்றாண்டு கால பந்தம். தியோப்ரோமா கோகோன்றதான் இதோட தாவரவியல் பெயர். கடவுளோட உணவுன்னு கூட இதை சொல்லுவாங்க. இந்த பெயரை உருவாக்கியவன் கோகோவோட சுவைக்கு நிச்சயம் இவன் அடிமையாக தான் இருந்திருப்பான். தென் அமெரிக்காவோட அடர்த்தியான மிதவெப்ப மண்டல காடுகள், மெக்சிகோவோட அமேசான் காடுகளில் தான் இந்த கோகோ மரங்களோட பூர்வீகமாக இருந்திருக்கு. ஒரு கோகோ மரம் வந்து சுமார் 8 மீட்டர் வரை வளரும். பழங்கள் ஆரஞ்சு அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். சுமார் 500 கிராம் வரை எடையுள்ள ஒரு பழத்தோட சதை பகுதியில் 20 முதல் 60 கோகோ பீன்ஸ் வரை புதஞ்சி இருக்கும். கோகோ மரம் வந்து தன்னோட 5வது வயசில் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அதில் 6000க்கும் மேற்பட்ட பூக்கள் பூக்கும். ஆனால் பூக்கிறது எல்லாமே வந்து காய்க்கிறது இல்லை. வெறும் 20 காய்கள் தான் காய்க்கும். அதிலிருந்து சாக்லேட்டின் மூலப்பொருளாக சுமார் 2 கிலோ கோகோ தயாரிக்கலாம். கோகோ வெண்ணெயோட கோகோ தூளை கூழாக்கி அதில் குறிப்பிட்ட அளவு பால், சர்க்கரைலாம் சேர்த்து சாக்லேட்கள்லாம் தயாரிக்கப்படுது. குரங்கை பார்த்து மனுஷன் கோகோ பழங்களை பார்த்துக்கிட்டான். குரங்கை போல் பழத்தை மட்டும் தின்னுட்டு அதன் விதைகளை துப்பிட்டான். ஆனால் அதன் அருமை பெருமையை உணரலை. பழத்தை காட்டிலும் கோகோ விதை தான் கொண்டாட்டத்துக்குரியது, பெரும் உற்சாகத்தை தரக்கூடியதுன்ற மனிதன் எந்த நூற்றாண்டில் கண்டறிந்து கொண்டான்றது தெரியலை. சுமார் 5000 வருஷ பழமை கொண்ட மத்திய அமெரிக்க நாகரிகமான மாய நாகரிகத்தில் கோகோ பீன்ஸ் புனிதமான கலாச்சார முக்கியத்துவம் நிறைந்த உணவுப் பொருளாக விளங்கியிருக்கு. அவங்க கடவுளுக்கு கோகோ பீன்ஸை படைச்சிருக்காங்க. அரசர்களுக்கு கோகோ பீன்ஸ் பரிமாறப்படும் காட்சிகள் கொண்ட ஓவியங்கள்லாம் கிடச்சிருக்கு. தவிர இறந்தவர்களோட உடலோடு ஒரு பானை நிறைய கோகோ பீன்ஸையும் சேர்த்து புதைக்கிற பழக்கம் இவங்க கிட்ட இருந்திருக்கு.
போப்பல் வூ, இது மாயன்களோட புனித நூல். இந்த நூலில் ஆதிமரமாக புனித சின்னமாக கோகோ மரம் தான் பதிவிடப்பட்டிருக்கு. மாயன்களோட கோகோ ரெசிபி என்ன தெரியுமா? இவங்க அதை ஒரு உற்சாக பானமாக அருந்தியிருக்காங்க. அப்போல்லாம் சாக்லேட் இல்லை. சோளம், மிளகா, தேனு, நிலக்கடலை போன்ற சில பொருட்களோட கோகோ விதையும் கலந்து அரைச்சி கொதிக்க வச்சு இனிப்பாக, காரமாக, கசப்பான விதவிதமாக அவங்க சாப்பிட்ருக்காங்க. மாயன்கள் தங்கள் கடவுளுக்கு மனிதர்கள் பலியிடும் வழக்கத்தை வச்சுருந்தாங்க. அதற்கு கைதிகளை பலிகடா ஆக்குனாங்க. பலிபீடத்துக்கு கொண்டு செல்றதுக்கு முன்னாடி கைதிக்கு சூடான கோகோ பானம் கொடுத்துருக்காங்க. அது கைதியோட ரத்தத்தை சுத்தப்படுத்தி அவனை புனிதமான பலிப்பொருளாக மாட்டோன்றது அவங்களோட நம்பிக்கை. தொல்லியல் சான்றுகள் படி மெக்சிகோவில் கிமு 1200 கிமு 300 வரை ஆழ்ந்த ஆதி பழங்குடிகளான ஆல்மிக்ஸ் கோகோ பீன்ஸை வறுத்து சாப்பிட்ருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. இவங்க இதை கக்காவான்னு அழைச்சிருக்காங்க. இதுல இருந்து தான் கோகோன்ற வார்த்தையை பிறந்திருக்கு. மாயன்களுக்கு அடுத்ததாக கோகோவை புனித பொருளாக கொண்டாடியவங்க 14 முதல் 16ஆம் நூற்றாண்டு வரை மெக்சிகோவின் அதிகார வர்க்கமாக இருந்த அஸ்டெக் இனத்தவங்க தான். கொஞ்சம் கோகோ விதைகளை சட்டப்பையில் அள்ளி போட்டுக்கிட்டு ஆத்தா நான் சந்தைக்கு போகிறேன்னு கிளம்பிடலாம். 30 கோகோ விதைகள் கொடுத்தா கொழுத்த முயல் ஒன்று வாங்கிடலாம். அதே 30 விதைகளுக்கு 10 வான்கோழி முட்டை கிடைக்கும். 30 தக்காளிகளுக்கும் அதே விலை. இது குறித்து ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. அஸ்டேக்கின அரசர் கோகோ பானம்னா உயிர். நாளொன்றுக்கு அனாயசமாக 50 கோகோ பானம் அருந்துவார். அவ்வளோ கோகோ பீன்ஸ்க்கு எங்கே போகிறது? அதனால எது வாங்கணும்னாலும் கோகோ பீன்ஸை கொடுத்து வாங்கிக்கலான்னு பண்டமாற்று முறையை அரசு அறிமுகப்படுத்தினார். அதனால கஜானால இருந்த கோகோ பீன்ஸ் நிரம்பி வழிந்துச்சு. அரசனும் தட்டுப்பாடின்றி கோகோ பானம் அருந்து கோலாகலமாக வாழ்ந்தார். அன்றைய உலகின் சக்தி வாய்ந்த அரசராகவும் இவர் தான் இருந்தார். கோகோ பீன்ஸை பணமாக உபயோகிக்கிற வழக்கம் அஸ்டேக்குகளின் காலத்துக்கு பிறகு கூட 19ஆம் நூற்றாண்டு வரை மெக்சிகோவில் புழக்கத்தில் இருந்திருக்கு. ஐரோப்பியர்களை நாக்கில் விழுந்து தொண்டைக்குழியில் இறங்கி உயிரில் கலந்து சுவையாக வியாபித்தது இந்த சாக்லேட் பானம். கிறிஸ்டோபர் கொலம்பஸ் தன்னோட பயணத்தில் தான் சந்தித்த அமெரிக்க பழங்குடி மக்கள் கோகோ விதைகளை முக்கியமான உணவுப் பொருளாக பயன்படுத்துகிறத பார்த்துருக்காரு. கோகோ பீன்ஸை சுவைத்து பார்த்துருக்காரு. அந்த சுவையில் மயங்கி கண் சொக்கினார். எனவே மூட்டை மூட்டையாக கட்டி ஸ்பெயினுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். ஆக கோகோ பீன்ஸை சுவை பார்த்த முதல் ஐரோப்பியர் கொலம்பஸாக தான் இருந்திருக்கலாம். கிபி 1519 சமயத்தில் ஹெர்னான் கார்ட்ஸ் என்ற ஸ்பெயின் பயணி அமெரிக்க கண்டத்துக்கு வந்தார். அஸ்டெக் அரசனான அவர் சந்தித்தார். அப்போ தங்க கோலையில் கோகோ பானத்தை சப்பு கொட்டு குடித்து கொண்டிருந்த அரசர் வந்த விருந்தாளிக்கு அதை கொடுத்து உபசரித்தார். கோர்டேஸுக்கு அந்த பானம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அஸ்டெக் மக்கள் கோகோ பீன்ஸை எப்படியெல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு பார்த்தாரு. இந்த பானத்தை மட்டும் ஒரு கோப்பை குடிச்சிட்டு ஒரு மனிதன் சோர்வின்றி நாள் முழுதும் நடக்கிறான். இதை குடிக்கும் இந்த மக்கள் ரொம்ப சக்தியோடு இருக்காங்க. இது கோர்டஸ் கோகோ பானம் பற்றி எழுதிய குறிப்பு. பின்பு இதை கோர்டெக்ஸ் கோகோ உண்ட வீட்டுக்கு ரெண்டமுகம் செய்தார். தன்னை வரவேற்று உபசரித்த அஸ்டெக் அரசரை சிறப்பிடிச்சார். அங்கே ஸ்பெயினின் காலனி உருவாக வழிவகுத்தார். அந்த வீழ்ச்சிக்கும் இவர் வந்து வித்திட்டார்.
இனிப்பு கலந்து சூடான கோகோ பானத்தை, சாக்லேட் பானத்தை ஐரோப்பியர்கள் மத்தியில் பரப்பியவர் கோர்டஸ். ஆனால் அது அரண்மனைக்கான மேல்தட்டு மக்களுக்கான ஒரு காஸ்ட்லியான பானமாக தான் இருந்தது. பிரான்ஸ் அரசர் 14ஆம் லூயி சாக்லேட் பான வெறியர். சூடான சாக்லேட் பானமும் கோகோவோடு முட்டை மஞ்சள் கலவும் கலந்து குடிப்பது அவருக்கு பிடித்தமானது. உலகின் முதல் சாக்லேட் பான கடைசி கிபி 1657 பிரிட்டனில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. சீர்வரிசையில் மட்டும் இல்லை, மருந்துகளோட வரிசையிலும் சாக்லேட் பானம் 17ஆம் நூற்றாண்டில் இடம் பிடிச்சது. சில ஐரோப்பிய நாடுகளில் வயிற்று வலி, காய்ச்சலை குணப்படுத்தி சாக்லேட் பானம் கலந்த மருந்தை கொடுக்க ஆரம்பித்தாங்க. நோயாளிகள் சந்தோஷமாக மருந்து சாப்பிட்டாங்க. அப்போதான் பிரிட்டன் மக்களுக்கு 3 முக்கிய பானங்கள் அறிமுகமாச்சு. ஆப்பிரிக்கா கண்டத்துலேருந்து காஃபி, ஆசியாவிலேருந்து டீ, அமெரிக்காவிலேருந்து சாக்லேட் பானம். அரசியல் பேசுகிற இடங்கள்ல மட்டும் இல்லை, அரசியல் கொலைகள்லையும் சாக்லேட் பானம் இடம் பிடிக்க ஆரம்பிச்சுது. அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியாக இது இருந்தது. பிடிக்காதவர்களை தீர்த்து கட்ட சாக்லேட் பானத்தில் விஷம் கலந்து கொள்ளும் கலாச்சாரம் ஐரோப்பிய நாடுகளில் பரவ ஆரம்பிச்சுது. உதாரணம் கிபி 1774 மர்மமான முறையில் கொல்லப்பட்ட போப் 14ஆம் கிளமெண்ட். இவர் நாக்கு கடைசியாக சுவைத்தது சாக்லேட் பானம் தான். அதில் விஷம் கலந்திருந்தது. பொதுவாக 18ஆம் நூற்றாண்டின் இறுதி வர மக்கள் கோகோவை சாக்லேட் பானமாக தான் அறிஞ்சிட்டு வந்தாங்க. இது அளவுக்கு மீறிய உற்சாகத்தை தரும் பானமாக இருந்ததால் குழந்தைகளுக்கு கூட இதை அவங்க கொடுக்கல. அதுக்கப்புறமா FL கெய்லர்ன்றவர் முதல் திட சாக்லேட் தயாரிப்பு தொழிற்சாலையை சுவிட்சர்லாண்டில் ஆரம்பித்தார். சாக்லேட் பானத்தில் பால் சேர்க்கிறதுன்றது 17ஆம் நூற்றாண்டில் தான் சேர்க்கப்பட்டது. 19ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியில் பிராண்ட் சாக்லேட்டுகளை வரலாறு காண ஆரம்பிச்சுது. கிபி 1900 அமெரிக்காவில் மில்டன் எஸ் ஹெர்ஷி என்பவரால் ஹெர்ஷி மில்க் சாக்லேட் அறிமுகப்படுத்தப்பட்டது. அறிமுகமான வேகத்திலேயே அமெரிக்க மக்கள் அதன் சுவையை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவோட முதல் பம்பர் ஹிட் சாக்லேட் இதுதான். இன்றைய உலகின் நம்பர் 1 சாக்லேட் தயாரிப்பாளர்கள் மாஸ் இன்கார்பரேட்டட். உலகப் போரில் சாக்லேட். போர்க்களங்களில் சாக்லேட்ன்றது போர் வீரர்களுக்கான இன்றியமையாத உடனடி சக்தி தருகிற உணவாக கருதப்பட்டிருக்கு. ரெண்டாம் உலகப் போர் சமயத்தில் அமெரிக்க வீரர்களுக்கு ஆயுதங்கள், உடை, உணவோட ஹெர்ஷீஸ் என்ற அமெரிக்க கம்பெனி தயாரித்த சாக்லேட் பார்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. யுத்த காலத்தில் உணவாக எதுவுமே கிடைக்காத சூழல் பசியையும் போக்கி சக்தியும் தரும் உணவாக இந்த சாக்லேட் பார்கள்லாம் இருந்திருக்கு. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் வேறு சில சாக்லேட் தயாரிப்பு நிறுவனங்களும் ஈடுபட்டிருந்திருக்கு. எந்த சாக்லேட் கட்டிகளை அமெரிக்க வீரர்கள் வெறுத்தார்களோ அந்த பாறாங்கல் சாக்லேட் கட்டிகள் கூட கிடைக்காம ஐரோப்பிய வீரர்கள் போர்க்களத்தில் ஏங்கி தவிச்சிருக்காங்க. இந்த சாக்லேட் கட்டிகளுக்காக ஐரோப்பிய வீரர்கள் அமெரிக்க வீரர்கள்கிட்ட வழியே சென்று நட்பு பாராட்டினாங்க. தங்கள் பையில எடை குறையும்னு அமெரிக்க வீரர்களும் சாக்லேட் கட்டிகளை தூக்கி கொடுத்து நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. இந்தியாவுக்கு சாக்லேட்டை கொண்டு வந்தது யார் தெரியுமா? மிகவும் சுலபமான ஒரு மதிப்பெண் கேள்வி இது. இங்கு காலனி ஆதிக்கம் அமைக்க வந்த பிரிட்டிஷாரும் இன்னும் பிற ஐரோப்பியர்களும் தான். 19ஆம் நூற்றாண்டிலேயே ஐரோப்பியர்கள் நாக்கு சாக்லேட்டுக்கு பெரிதும் பழகி போயிருந்தது. சாக்லேட் இல்லாத வாழ்க்கையும் இந்தியாவும் சூன்யமாக தெரிஞ்சுது. அதனால இவங்க சாக்லேட் பயிரிட ஆரம்பிச்சாங்க.
சாக்லேட் தயாரிக்க வேணும்னா அதற்கு கோகோ மரங்கள் தேவை. இந்திய மண்ணுக்கு கோகோ மரங்களுக்கும் சம்பந்தம், ரத்த பந்தம், ஒப்பந்தம் எதுவுமே இல்லை. எனவே கோகோ பீன்ஸை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்து சாக்லேட் தயாரிக்கணும்னு தயாரிப்பு செலவு எகிரும். டக்குனூண்டு சாக்லேட்டுக்கு தங்க விலை வச்சாதான் கட்டுப்படி ஆகும். கேட்பரிஸ் இந்தியா களமிறங்குச்சு. கோகோ மரங்கள் இந்தியாவின் வளர்வதற்கேற்ற தட்பவெப்ப நிலை கொண்ட பிரதேசங்கள்லாம் தேர்ந்தெடுத்துச்சு. அங்கிருந்த விவசாயிக்கிட்ட இருந்து கோகோ பயிரிடுங்கள், நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம்னு சொன்னாங்க. கேட்பரிஸ் இந்தியா நிறுவனம் இப்போ மும்பையை தலைமையகமாக கொண்டு இந்தியாவில் 5 இடங்களில் தொழிற்சாலைகளை நடத்தி வருது. Cadbury's Dairy Milk, Five Star, Bournvita, Oreo, Eclairs, Burk, ஜெம்ஸ்னு நிறைய தயாரிப்புகள் இவங்களோட தான். கோடை காலத்தில் ஊட்டிக்கு ஓய்வெடுக்க வரும் பிரிட்டிஷார் சாக்லேட்டுக்காக ஏங்கிறத உள்ளூர்வாசியான தம்புசாமின்றவர் பார்த்தார். பிரிட்டிஷாரிடமே சாக்லேட் தயாரிப்பு முறையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். மூலப்பொருட்களையும் அவங்க கிட்ட இருந்து கொள்முதல் செய்து தன் வீட்டிலேயே சாக்லேட் தயாரித்து பார்த்தார். அருமையாக வந்துச்சு. பிரிட்டிஷாருக்கு கொடுத்தாரு. அவங்க ரொம்ப குஷியாயிட்டாங்க. பின்பு தம்புசாமி பிரிட்டிஷாரோட கூட்டணி அமைச்சு டேவிஸ் கன்ஃபெக்ஷனரின்ற பெயரில் ஒரு சாக்லேட் ஸ்டால் ஆரம்பித்தார். வியாபாரம் ஓஹா ஓஹோன்னு போச்சு. கிபி 1942 பிரிட்டன் பார்ட்னர்கள் யாருமின்றி தனியே கிங் ஸ்டார் அப்படின்ற பெயரில் தொழிலை தொடர்ந்தார் தப்புசாமி. இப்போ இவரது வாரிசுகள் இந்த சாக்லேட் வியாபாரத்தை சர்வதேச அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஊட்டியில் நம்பர் 1 ஹோம்மேட் சாக்லேட்டான கிங் ஸ்டாருக்கு உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க caramel, almond, fruits, nuts, whole nut, nut milk, பிஸ்தான்னு சுமார் 200 வகை சாக்லேட்லாம் தயாரிக்கிறாங்க. ஊட்டியில் மட்டும் இல்லை, இந்தியாவோட மலைவாச ஸ்தலங்களான கொடைக்கானல், சிம்லா, டார்ஜிலிங், முசௌரி, மூணாறு போன்ற இடங்களையும் சாக்லேட் தயாரிப்புகள் காணப்படுது. ஆண்களை விட பெண்கள் தான் சாக்லேட்டின் சுவைக்கு அடிமையாக இருக்காங்கன்றது உலக பொதுமுறை. ஒரு இடத்தில் 100 சாக்லேட்டுகள் விற்பனையாகுதுன்னா அதில் 65 பெண்களாலேயே உண்ணப்படுகிறது. சாக்லேட்டுக்காக நடந்த குற்றங்களும் சரித்திரத்தில் பதிவாகியிருக்கு. 17ஆம் நூற்றாண்டில் மெக்சிகோவின் சியாபாஸ் நகர உயர்குடி மக்கள் மத்தியில் சாக்லேட் பானன்றது கௌரவத்துக்குரிய உணவாக இருந்துச்சு. ஆனால் அந்த நகரத்தின் சர்ச் சாக்லேட் பானத்தை புனிதத்துக்கு எடுக்கிற பொருள்னு சொல்லுச்சு. சர்ச்சில் பூசைகள் இருக்கும் நாட்களில் மக்கள் யாரும் சாக்லேட் பானத்தை அருந்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தடை விதிச்சுது. எந்த சூழலும் தேவாலயத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கும் மக்கள் கூட இந்த சாக்லேட் பான விவகாரத்துக்கு சூடாகி போனாங்க.
நன்றி, வணக்கம்.
சர்ச்சை விட சாக்லேட் பானம் தான் அவங்களுக்கு முக்கியம்னுட்டு போராட்டம் நடத்துனாங்க.
நாளை பார்க்கலாம்.
அமெரிக்காவில் நார்வோக் நகரத்தில் சாக்கோபொலாஜின்ற உலகின் காஸ்ட்லியான சாக்லேட் தயாரிக்கப்படுது. இதன் செய்முறையை உருவாக்கியவர் டென்மார்க்கை சேர்ந்த கினிஃபிச்சில்ட் என்ற செஃப். சாக்லேட் நம் பற்களுக்கு அகோர வில்லன்றதில் மாற்று கருத்தில். இரவு நேரத்தில் சாக்லேட் என்பது தூக்கத்தை கெடுக்கும். இவை சாக்லேட் குறித்த எதிர்மறை உண்மைகள். சாக்லேட் நன்மைகள் குறித்த ஆய்வுகள் பலகாலமாக நடந்துட்டு வருது. தினமும் 10 கிராம் அளவுக்கு சாக்லேட் சாப்பிட்றதுக்கு உடலுக்கு பல விதங்களில் நன்மை கொடுக்குன்றது ஐரோப்பிய உணவு பாதுகாப்பு ஆணையம். சாக்லேட் ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது உடலில் ரத்த சுழற்சியை மேம்படுத்தும் திறன் சாக்லேட்டுக்கு உண்டு. இதனால் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாது. சாக்லேட் அதிகம் உண்றவங்க மன அழுத்தத்தால் பாதிக்கப்படாமல் எப்போவுமே ரிலாக்ஸாக இருப்பாங்கன்றது ஒரு ஆய்வு. டார்க் சாக்லேட் எனப்படும் கருப்பு சாக்லேட் அடிக்கடி உண்பவர்களுக்கு இதய நோய்கள், மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்றது ஒரு மருத்துவ தகவல். புற்றுநோய் வராமல் தடுக்கிற சக்தியும் சாக்லேட்டுக்கு இருக்குன்றது இன்னொரு ஆய்வு.
சாக்லேட்டுக்கு நினைவு திறனை அதிகரிக்கும் சக்தி உண்டு. வெண்டைக்காய் சாப்பிட்டா மட்டும் இல்லை, சாக்லேட் சாப்பிட்டாலும் கணக்கு நல்லா வருமா. மேற்சொன்ன விஷயங்கள் எல்லாமே சுமார் 75% கோகோ சேர்த்து தயாரிக்கப்பட்ட டார்க் சாக்லேட்டுகளுக்கு தான் பொருந்துன்றதையும் நினைவில் வச்சுக்கணும். ஒரு மகோன்னத நாளில் உலகில் கோகோ மரங்களே இல்லாமல் போயிட்டா கற்பனையான கேள்விகள்லாம் இல்லை. மக்களோட சாக்லேட் தேவை இப்படி அதிகமாகிக் கொண்டே போனால் இன்னும் 2-10 ஆண்டுகளில் உலகம் அந்த நிலையை எட்டிடும்ன்றாங்க தாவரவியலாளர்கள். சாக்லேட் தட்டுப்பாடு என்ற ஒன்று ஏற்படும் நிலையில் அதை சார்ந்த குற்றங்கள் பெருகும். சாக்லேட் கிடைக்காம சிலர் தற்கொலை கூட செய்து கொள்ளலாம், சிலர் மனநிலை பாதிக்கக்கூடும். ஆனால் ஆப்பிரிக்காவில் பல்வேறு கோகோ பண்ணைகளில் அடிமையாக வேலை பார்க்கும் சுமார் 50 மில்லியனுக்கும் மேற்பட்ட குழந்தை தொழிலாளர்கள் அப்பொழுது சந்தோஷப்படக்கூடும். நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம் கேழ்வரகின் கதையை.